வணக்கம். இந்த நாம் அமெரிக்க உளவு பிரிவு CIA ஏஜென்ட்டாக இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட raw ஏஜென்ட்கள் மற்றும் raw உளவாளிகளின் சாவுக்கு காரணமான ஒரு இந்திய பிரதமர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பாகிஸ்தானில் உயிரை பணயம் வைத்து இந்தியாவின் பாதுகாப்புக்காக உழைத்துக் கொண்டிருந்த இந்திய raw ஏஜென்ட்களை இந்திய பிரதமரை ஏன் காட்டி கொடுக்கிறார்? இதன் பின்னணி என்ன? ஒரு நாட்டின் பிரதமராக இருந்து கொண்டே சொந்த நாட்டிற்கே துரோகம் செய்த இந்த இந்திய பிரதமர் யார்? சிக்கிம் மாநிலம் இந்தியாவுடன் இணைக்கப்படும் போது ராவுக்கும் CIA அமைப்புக்கும் இடையே நடந்த மோதல் உட்பட பல விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பின்னணி: இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் ஆகிய இந்த இரண்டு வல்லரசு நாடுகளுக்கு இடையே கோல்ட் வார் எனப்படும் பனிப்போர் ஆரம்பமானது. இந்த பனிப்போரின் சிறப்பம்சம் என்னவெனில், இந்த இரண்டு வல்லரசு நாடுகளும் நேரே மோதாமல் தங்கள் ப்ராக்சி நாடுகளை மோதவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். இந்த பனிப்போர் காலத்தில் அமெரிக்காவின் உளவு பிரிவு CIA மற்றும் சோவியத் யூனியன் நாட்டின் KGB உளவு பிரிவும் கிட்டத்தட்ட எல்லா நாடுகளிலும் ஊடுருவி இருந்தனர். எந்த நாட்டில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும், எந்த நாட்டில் யார் ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் CIA முடிவு செய்யும் அளவுக்கு இந்த அமைப்பு பலமாக இருந்தது. ஏன் இன்றளவும் அந்த அளவுக்கு தான் CIA இருக்கிறது என்றே கூறலாம். இவ்வாறு தான் இந்தியாவிலும் CIA, KGB ஏஜென்ட்கள், இன்ஃபார்மர்கள் ஊடுருவி இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயரிடமிருந்து புதிதாக விடுதலை பெற்றிருந்த இந்தியாவை தங்கள் கைபொம்மை நாடாக மாற்ற இரு நாட்டு உளவு பிரிவும் வேலை பார்க்க ஆரம்பித்தனர். இதன் விளைவு பணத்தை வாரி இறைத்து இந்தியாவின் பல முக்கிய அரசியல் தலைவர்களையும் மத்திய அமைச்சர்களையும் CIA உளவாளியாக மாற்றியது அமெரிக்கா. ராவின் தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடந்த போரின் போதும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போரின் போதும் சரி, அப்போதைய வெளி மற்றும் உள்நாட்டு உளவு பிரிவின் பொறுப்பாக இருந்த ஐபி, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோவின் தோல்விகள் வெளிப்படையாகவே தெரிந்தது. எனவே இந்திய இராணுவ தளபதிகள் வெளிநாட்டு உளவு பிரிவுக்கு என தனியாக ஒரு உளவு பிரிவை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க ஆரம்பித்தனர். அன்றைய இந்திய பிரதமர் indiragandhi அவர்களும் இதை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தார். எனவே இந்தியாவுக்கு வெளியில், குறிப்பாக பாகிஸ்தான், சைனா போன்ற எதிரி நாடுகளில் உளவு வேலைகளை பார்க்க தனி பிரிவை உருவாக்கும் முடிவினை அவர் எடுக்கிறார். ஐபியை பிரித்து தனிப்பிரிவு உருவாக்கப்படுவதை அன்றைய ஐபி அதிகாரிகள் விரும்பவில்லை. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ராவுக்காக ஒதுக்கப்பட்ட அலுவலக அறைகளை கொடுக்க மறுத்ததோடு தங்கள் அதிகாரிகளை ராவுக்கு டிரான்ஸ்பர் செய்வதையும் அவர்கள் எதிர்த்தனர். அதன்பின் ஒரு வழியாக இந்திய பிரதமர் indiragandhi அம்மையார் அவர்கள் ஐபி அதிகாரிகளை சந்தித்து சமாதானப்படுத்தியதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு raw உருவாகிறது. ராவின் பிரதான பணி பாகிஸ்தானை கண்காணிப்பதோடு இந்தியாவில் இயங்கும் அமெரிக்கா, ரஷ்யா, சைனா போன்ற நாடுகளின் உளவு பிரிவுகளின் செயற்பாடுகளை முறியடிப்பது. மாநிலம் உருவாக்கப்படுதல். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்றிருந்தாலும் அப்பொழுது சிக்கிம் பகுதி இந்தியாவுடன் இணையவில்லை. ஆனால் சிக்கிம் தனது வெளி பாதுகாப்பு பொறுப்பினை இந்தியாவிடம் ஒப்படைத்திருந்தது. சிக்கிம் பகுதி மீது அமெரிக்கா மற்றும் சீனா இரண்டு நாட்டுக்கும் ஒரு கண் இருந்தது. ஏனெனில் அமெரிக்காவை பொறுத்தவரை சிக்கிம் பகுதி தனி நாடாக இருந்தால் அங்கு இருந்தவாறே இந்தியா சீனா இரண்டையும் எளிதாக கண்காணிக்க முடியும். அதே போல சீனாவை பொறுத்தவரை சிக்கிம் பகுதியை கைப்பற்றிவிட்டால் இந்தியா மெயின்லேண்டையும் வடகிழக்கு மாநிலங்களையும் இணைக்கும் சிலிகுரி காரிடோர் எனப்படும் சிக்கன்ஸ் நெக் அருகில் சீன இராணுவத்தை நிறுத்திவிட முடியும். அதாவது வடகிழக்கு மாநிலங்களின் நரம்பு மண்டலத்தின் அருகே உட்கார்ந்து கொண்டு தேவைப்படும் போதெல்லாம் இந்திய அரசுக்கு அழுத்தமும் நெருக்கடியும் கொடுக்க முடியும். அமெரிக்கா மற்றும் சீனாவின் இந்த திட்டம் இந்தியாவுக்கு தெரியும். எனவே சிக்கிம் பகுதி சீனா கையிலோ அமெரிக்கா கையிலோ விழாமல் தடுக்க raw உளவு பிரிவு ஐபியுடன் இணைந்து சிக்கிம் பகுதியில் வேலையை ஆரம்பிக்கிறது. காதிசாப் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட டார்ஜி காங் செர்பா என்னும் உள்ளூர் தலைவரின் உதவியோடு களத்தில் நேரடியாக சிக்கிம் மக்களை சந்திக்கிறது raw. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ரெஃபரண்டம், அதாவது பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு சிக்கிம் இந்தியாவுடன் இணையணுமா இல்லையா என்பதை முடிவு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த ரெஃபரண்டம் முடிவுகள் இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்கும் என்று CIA நம்பிய நிலையில் வாக்கெடுப்பில் பங்கெடுத்த தொண்ணூற்றி எட்டு சதவீத சிக்கிம் மக்கள் சிக்கிம் பகுதி இந்தியாவுடன் தான் இணைய வேண்டும் என்று வாக்களித்தனர். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினாறு அன்று இருபத்தி இரண்டாவது மாநிலமாக சிக்கிம் இந்தியாவில் இணைந்தது. இது அமெரிக்க உளவுப்பிரிவு சிஐஏவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. நேற்று முளைத்த காளான் raw நமது திட்டத்தை முறியடித்து விட்டதே என்று சிஐஏவின் கவனம் raw பக்கம் திரும்பி CIA அமைப்பு ராவையும் எதிராக, அதாவது உளவு பிரிவில் ஒரு போட்டியாளராக பார்க்க ஆரம்பிக்கிறது. பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை, ஆபரேஷன் கஹுட்டா. பாகிஸ்தான் தனது முதல் அணு ஆயுத சோதனை நடத்தப் போகிறது என்ற விஷயம் ராவுக்கும் தெரிய வருகிறது. உடனே பாகிஸ்தானில் இருந்த raw ஏஜென்ட்கள் அனைவரும் ஆக்டிவேட் செய்யப்பட்டனர். அப்பொழுது கவுட்டா என்னும் பகுதியில் வைத்து பாகிஸ்தான் ரகசியமாக அணு ஆயுதம் தயாரிப்பதை ஓரளவு யூகித்து விட்டனர். அதனை உறுதிப்படுத்த கவுட்டா பகுதியில் அரசு ஊழியர்கள் முடிவெட்டும் பார்பர் ஷாப்புக்கு குறிவைக்கப்பட்டது. அப்போது குறிப்பிட்ட பாகிஸ்தான் அரசு நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் ஹேர் சாம்பிள்ஸ் raw ஏஜென்ட்டுகளால் அந்த பார்பர் ஷாப்பில் வைத்து திரட்டப்பட்டது. அந்த ஹேர் சாம்பிளை லேபில் வைத்து சோதனை செய்த போது அதில் ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் கலந்திருப்பது உறுதி செய்யப்படுகிறது. அதாவது கவுட்டாவில் தான் பாகிஸ்தான் ரகசியமாக அணு ஆயுதம் தயாரித்துக் கொண்டிருக்கிறது என்பது உறுதியாகிவிடுகிறது. இனி இந்திய பிரதமர் அனுமதி கொடுத்தால் போதும், கவுட்டா அணு ஆயுத சோதனை நிலையத்தை அழித்து விடலாம் என்று raw முடிவெடுக்கிறது. ஆனால் அன்றைய இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய் ராவுக்கு அனுமதி தர மறுத்து விடுகிறார். அது மட்டுமில்லை, இதனை நாங்கள் செய்கிறோம் என்று இஸ்ரேல் உளவு புரியும் மோசாத் கேட்ட போதும் இஸ்ரேலுக்கும் அனுமதி தர மறுத்து விடுகிறார். அதாவது இஸ்ரேல் போர் விமானங்கள் தரையிறங்கி பாகிஸ்தானின் அணு ஆயுத சோதனை நிலையம் மீது குண்டு வீச மோசாத் அனுமதி கேட்கிறது. ஆனால் இஸ்ரேல் விமானங்கள் இந்தியாவில் தரையிறங்க மொரார்ஜி தேசாய் அவர்கள் அனுமதி வழங்க மறுத்துவிடுகிறார். இதனால் பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடாக மாறிவிடுகிறது.
பிரதமரை காட்டிக் கொடுத்தல். அன்றைய இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள் இதனோடு நிறுத்தவில்லை. அன்றைய பாகிஸ்தான் பிரதமருக்கு இந்த விஷயங்கள் அனைத்தையும் தெரிவித்து விடுகிறார். இதனை அடுத்து அதிர்ச்சி அடைந்த பாகிஸ்தான் பிரதமர் தனது உளவு பிரிவு ஐஎஸ்ஐக்கு தகவல் கொடுக்க பாகிஸ்தான் குறிப்பாக கவுட்டா பகுதியில் ரகசியமாக இயங்கிக் கொண்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய ரா ஏஜென்ட்களும் அவர்களுக்கு உதவி வந்த ரா இன்ஃபார்மர்களும் அடையாளம் காணப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். அன்று மட்டும் ராவுக்கு மொரார்ஜி தேசாய் அனுமதி வழங்கியிருந்தால் பாகிஸ்தான் என்று அணு ஆயுத நாடாக இருந்திருக்காது. இந்தியா மீது அணுகுண்டு வீசுவோம் என்று பாகிஸ்தானால் மிரட்டியிருக்க முடியாது. ஆனால் ஒரு இந்திய பிரதமர் நாட்டின் எதிர்கால பாதுகாப்பு விஷயத்தில் இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருந்ததோடு தனது நாட்டின் சொந்த ரா ஏஜென்ட்களை காட்டி கொடுத்தார் என்பது கேட்கும் யாரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தும். பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள் அப்படி செய்ய தூண்டியது அமெரிக்க உளவு பிரிவு CIA தான் என்று கூறப்படுகிறது. அதாவது மொரார்ஜி தேசாய் அவர்கள் இந்திய பிரதமர் ஆவதற்கு முன்பே CIA விடமிருந்து ஆண்டுக்கு இருபதாயிரம் டாலர்கள் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார் என்ற தகவல் அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்ட பின்புதான் மொரார்ஜி தேசாய் இந்தியாவுக்கு ஏன் இரட்டை தேச துரோகம் செய்தார் என்ற விஷயம் அம்பலமானது. அதாவது ராவை மொத்தமாக அழிக்க வேண்டும் என்று CIA அவரிடம் கூறியதாகவும், ஆட்சிக்கு வந்தவுடன் ராவை ஒழித்து கட்டுவேன் என்று அவர் கங்கணம் கட்டியதாகவும், அதே போலவே ஆட்சிக்கு வந்த பின் ராவின் பட்ஜெட்டை பாதியாக குறைத்ததோடு அதன் பல பிரிவுகளை மூடிவிடுகிறார். அதே போல முக்கிய ரா அதிகாரிகளையும் கட்டாய விடுப்புக்கு அனுப்பியதோடு பல ரா அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபரும் செய்கிறார். ஆனால் நல்வாய்ப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரது கூட்டணியில் இருந்த சௌத்ரி சரண் சிங் அவர்கள் ஆதரவை வாபஸ் பெற்றதை அடுத்து இவரது அரசு கவிழ்கிறது. அதன் பின் ஆட்சி அமைத்த சரண் சிங் அவர்களும் சுமார் ஆறு மாதம் மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஒரு நேஷனலிஸ்ட், அதாவது தேசியவாதியாக இருந்த indiragandhi அம்மையார் அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆனபோது ரா அமைப்புக்கு மீண்டும் அவர் உயிர் கொடுக்கிறார். புதிய பொலிவுடன் இயங்க ஆரம்பித்த ரா இன்று CIA, மொசாத் என உலகின் தலை சிறந்த உளவு பிரிவுக்கு நிகராக கருதப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், CIA, மொசாத் போல ராவால் தங்கள் ஆபரேஷன் பற்றி வெளிப்படையாக பேச முடியாது. ஏனெனில் அவ்வாறு ரா வெளிநாட்டில் தங்கள் ஆபரேஷன் பற்றி வெளிப்படையாக பேசினால் அது இந்தியா மீது சர்வதேச சாங்ஷன்ஸ், அதாவது பொருளாதார தடை விதிக்க வழிவகை செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.